அனைவருக்கும் வணக்கம். மணி வந்து சிங்கப்பூரில் வந்து 9:30 ஆகுது. ஒரு வீட்டில் வாடகைக்கு வந்து இருக்கோன்னா வாடகை பணம் வந்து கொடுப்போம். அந்த மாதிரி வாடகை பணம் எப்போ கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துருவோம். வாடகை கொடுக்கும்போது ஐயோ பணம் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு கொடுக்கக்கூடாது. இவ்வளோ நல்ல அதிர்ஷ்டமான அழகான வீட்டை நமக்கு தந்த கடவுளுக்கும் அந்த சொந்த உரிமையாளருக்கும் மனதார நன்றி சொல்லிட்டு கொடுங்க. மாதத்தில் முதல் நாளே வாடகை பணத்தை வந்து கொடுக்காதீங்க. சம்பளம் வாங்கிட்டு வந்தனையுமே அதை செலவுக்கு எடுக்காமல் அதை கொண்டு போய் பேங்க்கில் போட்டுருங்க. மறுநாள், அதாவது ரெண்டாவது நாள் அந்த பணத்தை உங்கள் பேங்க்லேருந்து எடுத்து அதுக்கப்புறம் வாடகை பணத்தை கொடுங்க. எந்த நாளில் நீங்கள் கொடுத்தா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வாடகை பணத்தை வந்து நீங்கள் கொடுங்க. செவ்வாய்க்கிழமைன்னு சொல்கிறப்ப காலையில் 6லேருந்து 7 மணி, மதியம் 1 to 2, செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு வந்து கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். 6-7 மாதம் இதே போல் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வாடகை பணத்தை கொடுத்துக்கிட்டே வாங்க. சீக்கிரமாக சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.